மக்களவைத் தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் தொடர்பான பணிகளை மும்முரமாக தொடங்கிவிட்டன. திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, மமக, இடதுசாரிகள், முஸ்லீம் லீக் கட்சிகள் இணைந்துள்ளன. இக்கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி உடன்பாடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு துரைமுருகன் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டுள்ளது. அதிமுகவுடன் பாஜகவும் பாமகவும் கூட்டணி குறித்து மறைமுகமாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அதிமுக சார்பில் தங்கமணி, வேலுமணி தலைமையில் தொகுதிகள் பங்கீடு அமைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அதிமுக கூட்டணியில் இடம்பெற இருப்பதாக சொல்லப்படும் தேமுதிக மதுரை தொகுதியை குறிவைத்துள்ளதாக தெரிகிறது. இதில் பிரேமலதா விஜயகாந்த் போட்டியிடப் போவதாகவும் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்த குழு அமைத்து தேமுதிகவை பொதுச் செயலாளர் விஜயகாந்த் நேற்று அமெரிக்காவிலிருந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அசத்தியுள்ளார். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தேமுதிக சார்பில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. குழுவின் தலைவராக கட்சியின் துணை செயலாளர் விஜயகாந்தின் மைத்துனருமான எல் கே சுதீஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் அவைத்தலைவர் இளங்கோவன், கொள்கை பரப்பு செயலாளர் அழகாபுரம் மோகன்ராஜ், துணை செயலாளர் பார்த்தசாரதி, ஏ எஸ் அக்பர் ஆகியோர் இக்குழுவில் இடம்பெற்றுள்ளனர். தேமுதிக சார்பில் மற்ற கட்சிகளுடன் இவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார்கள். விஜயகாந்த் அமெரிக்காவில் இருந்து தேர்தல் குறித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ள நிலையில் தேமுதிக தொண்டர்கள் உற்சாக வெள்ளத்தில் மிதந்துள்ளனர். தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்களே உள்ள நிலையில் தலைவர் மீண்டும் அதே கம்பீர குரலோடு வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்வார் என்ற நம்பிக்கையில் உள்ளார்கள். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் சொல்லுங்க. மேலும் விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி வைக்கலாமா வேணாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thank you.